கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீல் சைமன் என்பவர் ஒரு பிரபலமான ஒரு நூலை எழுதினார். அது அவ்வளவு பிரபலமாகும் என்று அவர் நினைக்கவே இல்லை. ஆனால் அவர் எழுதின அந்த முதல் நூலை மிகவும் பெரிய அளவிலே பேசப்பட்டு பல கோடி ரூபாய்களை அவருக்கு சம்பாதித்து தந்தது. அவர் திடீர் பணக்காரராகிவிட்டார். அதன் பிறகு அவர் எழுதுகிற அநேக நூல்களும் அந்த முந்தின புஸ்தகத்தின் புகழை கொண்டு விற்பனையாயின. அவருக்கு ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், நீங்கள் திடீரென்று பணக்காரரானது உங்கள் வாழ்க்கையை எந்த விதத்திலே பாதித்திருக்கிறது? புதிய வசதிகள், புதிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றனவே, நீங்கள் தொடர்ந்து எழுத்தாளராகவே வாழுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போது திடீர் பணக்காரராக ஆகிவிட்டீர்களே என்று அவரிடத்தை கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நான் பணக்காரனானது என்னை பாதிக்கவில்லை. வசதிகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் வாழ்ந்து பழக்கப்பட்டேன். புதிய வசதிகள் இருந்தால் இருந்து விட்டு போகட்டும் என்று பணத்தை கொண்டு நிறைய வசதிகளை வைத்துக் கொண்டேன். ஆனால் என்னை பாதித்திருப்பது என்ன தெரியுமா? நானும் ஒரு நாள் மரணத்தை சந்திக்க வேண்டியது இருக்கிறதே. அதிக செல்வமும் அதிக புகழும் சேரும்போது இவைகளையெல்லாம் விட்டு போகிறோமே என்ற ஒரு பயம் எனக்கு இருக்கிறது. இதை தக்க வைத்துக் கொள்ள என்ன செய்வது? என் வாழ்நாளின் ஒரு நாளையும் நான் கூட்டிக் கொள்ள முடியாதே. நான் சந்திக்க போகும் மரணத்திற்கப்பால் நியாய தீர்ப்பு என்று ஒன்று வருகிறதே, அதை எப்படி சமாளிப்பேன்? இதுதான் எனக்கு அனுதினமும் கவலையாக இருக்கிறது. மற்றபடி செல்வம் வந்து போகும், அது வந்ததினாலே எனக்கு ஒன்றும் பாதிப்பில்லை என்று சொன்னார். அப்பொழுது நிருபர் சொன்னார், அப்படி நீங்கள் பரலோகத்தை தேடுவதாயிருந்தால் பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான தேவகுமாரனை பற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் பூமியிலே செய்யத்தக்கது வேறொன்றும் இல்லை, அவர் ஒருவரை பற்றிக் கொள்ளுங்கள், அது போதும் என்று சொன்னார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவர்களின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. ஆம், பாவம் மரணம் என்பவர்களின் பிரமாணத்திலிருந்து விடுதலை செய்யத்தக்கவர் தேவகுமாரன் ஒருவரே. அவரை பின்பற்றும் போது வேறு எதை குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நித்திய லோகத்துக்கு அவர் சேர்ப்பார் என்ற நம்பிக்கையை தவிர இந்த உலகத்தை நாம் செய்யத்தக்கதும் ஒன்றுமில்லை. எனவே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் நமக்கு இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன்.